Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, T N P S C திருக்குறள்லேருந்து ஒரு மேக்ஸிமம் கொஷின் இதுக்கப்புறம் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே பார்த்தோம்னா மேக்ஸிமம் கொஷின் புக்கில் இருந்தால் கேட்பாங்க. ஓகேங்களா? ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரை இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய நம்ம திருக்குறளை மட்டும் தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். நம்ம இந்த வீடியோ தான் வந்து போட போகிறோம். இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், கண்டினியூஸாக போடுவோம். சரிங்களா? சரி வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு ஏழு இரண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. கடவுள் வாழ்த்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம், ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்ற எழுத்து எப்படி எழுத்துக்களுக்கு தொடக்கமாக இருக்கோ அது போல் நம்முடைய பகவான் ஆதி ஆதி தான் நம்முடைய உலகுக்கே தொடக்கமாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வான் சிறப்பு அதிகாரம் பாருங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மழை வந்து சரியான காலத்தில் பெய்யாமல் போயிடுச்சு அப்படின்னா அதில் உலகத்தில் அந்த உயிர் வாழக்கூடிய உயிர்களை எல்லாம் வந்து துன்புறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறள் பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வை மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழை தான், உரிய காலத்தில் பெய்து மக்களை காப்பதும் மழை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தா உரிய காலத்தில் மழை பெய்யாது மக்களை கெடுக்கக்கூடியதும் மழை தான், சரியான காலத்தில் மழை பெஞ்சு மக்களை காப்பதும் மழை தான் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், நீத்தார் பெருமை. இதோடைய இதில் பாருங்கள், செய்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செய்கரிய செய் செய்கலாதார். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியவர், முடியாது என்பவர் வந்து சிறியவர். ஓகே, முடியாத பட்சத்திலும் கூட நாங்கள் முடிச்சு காட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க பெரியவங்க. முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் சிறியோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மக்கட்பேறு பாருங்க. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. சரியா? இப்போது தம்மை விட தன்னுடைய பிள்ளைகள் வந்து அறிவர் அறிவ அறிவு உடையவர்களாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த குறள் பாருங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாய். இது வந்து எல்லாருக்கும் தெரிந்தது தான். தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெரும் மகிழ்ச்சி அடைவாள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனுடைய தன்னுடைய பிள்ளையினுடைய அந்த பெருமை அந்த புகழை கேட்கும்போது அந்த தாயினுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பிள்ளையை பெற்றெடுக்கும் போது இருக்க சந்தோஷத்தை விட அவனுடைய புகழை வந்து மற்றவங்க சொல்லை கேட்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து அன்புடைமை அதிகாரம் வந்து பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் எனக்கே என்பார், அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் இது என் பொருள், என் பொருள், என் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு உடையவங்க தன்னுடைய உடல் கூட மற்றவங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. சரியா? அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பே. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட அன்பு இருந்தால் தான் அது உயிர உயிரானதாகவே கருதப்படுங்க. அன்பு இல்லாத பட்சத்தில் நீங்கள் உயிர் அந்த உடல் இருந்தாலும் கூட வேஸ்ட்டு தான், எலும்பும் தோலும் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இனியவை கூறல். பணிவுடையான் இன்சொலான் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்றும் பிற. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த ஒரு அணியாக இருக்குது. ஒரு ஒருத்தருக்கு நல்ல ஒரு பணிவு இருக்கணும், இனிமையான வார்த்தைகளை பேசணும், இதுதான் அவருக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அணியாக இருக்கும். அழகு அணினா அழகு அழகாக இருக்கும். சரியா? இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காய் உண்பதற்கு சமம். நல்ல சொற்கள் அதிகம் இருக்கக்கூடிய பட்சத்தில் தவறான சொற்களை பேசக்கூடியவர்களுக்கு என்ன பொருத்தம் அப்படின்னா, கையில் அழகான கனியை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் காயை பறித்து சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குறள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நூல்வெளி பாருங்க, இந்த ஆறாம் வகுப்பில் புக் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் தான் நம்முடைய திருவள்ளுவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வகை வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியிருக்காரு. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்களும் இவருக்கு வந்து இருக்கு. சரியா? திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இந்த திருக்குறள். சரிங்களா? திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், நூ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் கொண்டு இருக்கு. திருக்குறள் இல்லாதது இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது நம்முடைய திருக்குறள். திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்களும் வந்து வழங்கியிருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் நம்முடைய நம்முடைய திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரியா? இது வந்து புக்கில் இருக்கிற நோட்ஸை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நோட்ஸும் வெளியே படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி புக்கில் இருக்கிறதுக்கு நம்ம கொடுக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்து சிக்ஸ்த்துலேயே வந்து இயல் ஆறில் வந்து ஐந்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விருந்தோம்பல் பார்க்கலாம். விருந்து புறத்தாதா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டார் பாற்றன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது இல்லை. சரியா? அமிழ்தமே இருந்தாலும் கூட விருந்தினர் நம்ம கிட்ட வீட்டில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு கொடுக்காம நாமளே சாப்பிட்றது வந்து ஒரு சரியான ஒன்றாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து. மோர்ந்து பார்த்தா அனிச்ச மலர் வந்து வாடிடும். அது போல தான் நம் முகம் மாறினாலே விருந்தினருடைய உள்ளமும் வாடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்ற பட்சத்தில் முகம் வந்து முகமகள் மலர்ச்சியோடு அவங்களுக்கு வந்து நம்ம விருந்தை வந்து அளித்தா மட்டும்தான் ஒரு சிறந்த ஒரு பண்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போல தான் இப்போ மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வந்து ஜஸ்ட் வந்து ஸ்மைல் பண்ணாவே அது வந்து வாடிடுமா. அதே போல தான் உங்களை நம்பி வந்த விருந்தினரை முகம் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கூட அவங்க மனசு வந்து வாடிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா?
அடுத்து கல்லாமை பாருங்க. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வெமினல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அடுத்தவர் பொருளை களவாடாமல் என உழைத்தால் நினைப்பது கூட தீமையானது தான். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளத்தால் நினைச்சதை கூட தீமையாக இருக்கும். அடுத்தவன் பொருளை களவாடாமல் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீங்கானது. ஓகேங்க. அடுத்தவன் பொருளை வந்து இப்போ களவாடலாம், அதாவது தவறால் இப்போ வந்து மற்றவன் பொருளை நம்ம திருடலாம் அப்படின்னு மனசில் நினச்சா கூட அது வந்து தீங்கானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? களவினால் ஆகிய ஆக்கம் அளவிருந்து ஆவது போல கெடும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் நிறைய திருடி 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 பொருளை சேர்த்து செல்வத்தை சேர்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும், நிறைய நம்ம பொருள் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு இருக்கும். ஆனால் போக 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 நீங்கள் திருடிய செல்வம் வந்து எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஓகே. ஊக்கமுடைமை பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருள் என்ன அப்படின்னா, ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிஞ்சிடும். ஊக்கம் தான், ஒரு ஒருத்தருக்கு ஊக்கம் தாங்க நிலையாமல் செல்வமாக இருக்கும், மற்றவையெல்லாம் நிலையாது வந்து அழிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆக்கம் அதர்வனா செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமும் தானே வழிகாட்டி கொண்டு செல்லும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? வெள்ளத்து அணையா மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தணையாது உயர்வே. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். சரியா? இப்போ தண்ணி எப்படி நம்ம பூச்செடிகளுக்கு தண்ணி அது எவ்வளோ அதிகமாக ஊற்ற ஊற்றுறோமோ அது வந்து நல்லா வளரும். அதே போல் தான் ஒருவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கம், மோட்டிவ் இருக்குல்ல, மோட்டிவேஷனாக இருக்குது, அதை அதை வச்சு அவங்களும் வளருவாங்க. சரியா? உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. பொருள் என்ன அப்படின்னா, எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணிதை அடையாவிட்டாலும் எண்ணமே மனநிறைவை தரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய அச்சீவ்மெண்ட், உங்களுக்கு நாங்கள் இதை வந்து சாதிச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, அது உயர்வாக வந்து நினச்சிக்கோங்க. அது கிடைக்குதோ இல்லையோ அது நல்ல உயர்வாக எண்ணுங்க. அது அடையலைன்னா கூட உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பயனிலை சொல்லாமை வந்து பாருங்கள். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். இந்த பொருள் என்ன அப்படின்னா, நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களையும் பேச மாட்டாங்க. சரியா? நன்மை எது என ஆராயும் அறிவு இருக்குது, இப்போ அறிவு எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க திங்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து ப பார்த்தீங்கன்னா யூஸ்லெஸ், பயன் தராத சொற்களை வந்து பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். பொருள் என்ன அப்படின்னா, பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டுடணும். சரியா? நல்ல சொற்களை எது யூஸாக இருக்கோ, எது பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. பேச தேவையில்லாத ஒரு பேச்சை வந்து பேச வேண்டாம் அப்படின்னு தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்து இயல் எட்டு வந்து பாருங்க. அறன் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இதில் பொருள் என்ன அப்படின்னா, உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்முடைய மனசில் எந்த குற்றமும் இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு சிறந்த அறமாகவே கருதப்படும். மற்ற எல்லாமே வந்து ஒரு ஆரவாரமாக வந்து வெளியே காமிச்சுப்பாங்க. சரியா? அழுக்காறு அவாவைகளை இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். இதுடைய பொருள் என்ன அப்படின்னா, பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வது தான் வாழ்க்கையில் ஒரு சிறந்த அறமாக இருக்கும். சரியா? மற்றவங்கள மேலே பொறாமப்படக்கூடாது, பெரிய பேராசை எதுவுமே வச்சுக்கூடாது, கடு சினம்னா யார் மேலே கோவப்படக்கூடாது, கடுஞ்சொல் தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த நான்கும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சிறந்த அறமாக இருக்கும். ஓகேங்களா? நான்குமே நம்ம இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. சரியா? ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இல்லாதவர்க்கு தருவதே ஈகையாகும், மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவை ஆகும் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இப்போ நம்ம தானம் பண்ணுறோம், இப்போ சாப்பாடு இல்லை கஷ்டப்பட்டுட்டு அவங்களுக்கு கொடுக்குறோம், இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது தாங்க ஈகை, அதுதாங்க ஈகை. ஆனால் மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஈகை கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போது ரோட்டில் வந்து பசியாக எதுவுமே பசியில் வாடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் பசிக்காக எதை வாங்கி கொடுக்குறீங்க, அது வந்து ஈகையாக இருக்கும். இதுவே நீங்கள் கடவுள்னு சொல்லிட்டு சாமிக்கு செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே போய் பண்ணுறீங்களா, அது வந்து அப்படி தெரியாது. இது வந்து பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஓகே. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திருக்கும் வன்கணவர். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவாங்க. சரியா? இல்லாதவங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்கணும் இல்லையா, அந்த கொடுத்தால் வரக்கூடிய அந்த இன்பம் இருக்குது பாருங்களா, அது அது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதை பற்றி தெரியாதவன் இருக்கான் பாருங்க, அவன் எவ்வளோ பொருளை சேர்த்து வச்சாலும் கூட இழந்துடுவான், இழந்து விடுவான். சரியா? இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஈகையின் மூலம் வரக்கூடிய இன்பத்தை அறியாதவன் அவன் கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை இழந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து இன்னா செய்யாமை வந்து பாருங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நமக்கு துன்பம் செய்தவர் நானும் இப்படி அவருக்கு நன்மை செய்வது தான் அவரை தண்டிக்கும் வழியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு ஒருத்தர் வந்து த துன்பம் கொடுத்துட்டாங்க, தவறான தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு மீண்டும் தவறு செய்யாமல் அவங்களுக்கு நல்லது செய்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி நல்லது செய்யும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுதான் மிகப்பெரிய ஒரு தண்டனையாக இருக்கும். என்ன ஒருத்தர் என்ன ஒருத்தர் துன்பப்படுத்திட்டாரு, நான் அவரை அவருக்கு நல்லது பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து அவருக்கு மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும், அது தண்டனையாகவே ஏற்றுக்கொள்ளப்படும். சரியா? அறிவினான் ஆவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனுமே கிடையாது. சரியா? பிறருடைய பிற பிறருடைய துன்பத்தை வந்து தமது துன்பம் போல் நம்ம வந்து கருதலை அப்படின்னா தாம் பெற்றுள்ள அறிவுல எந்த பயனுமே கிடையாது. இப்போ மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டத்தை நமக்கான கஷ்டம் அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கலை அப்படின்னா உங்களுக்கு அறிவு இருந்தும் பயனில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?
ஓகே, இனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானும் மானம் செய்யாமை தலை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது. சரியா? நம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு எந்த செயலையும் எந்த காலத்துக்கும் யாருக்குமே செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? கொல்லாமை பாருங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுற்றவற்றுள் எல்லாம் தலை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, தம்மிடம் இருப்பவற்றை பிறர் உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறச்ச அறங்களுள் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தம்மக்கிட்ட இருக்கா மற்றவங்களுக்கு கொடுத்து பழகுங்கப்பா, அதுதான் வந்து ஒரு சிறந்த ஒரு அறமாகவே கருதப்படும் சொல்லிட்டு அறநூல்களை சொல்லியிருக்காங்க. சரியா? பெரியாரை பழியாமை, ஆற்றுவர் ஆற்றல் இகழாமை, போற்றுவார் போற்றலும் எல்லாம் தலை. ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது, அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகள் சிறந்த வழியாக இருக்கும். சரியா? ஆற்றல் உள்ளவர்களை வந்து இகழக்கூடாது, தவறாக அவங்களை வந்து சித்தரிக்கக்கூடாது. அதுதான் நம்ம நம்ம தீமையில் இருந்தாலும் கூட வெளிவரத்துக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும். சரியா? எரியால் சுடு சுடப்படினும் உயுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. புரியுதா உங்களுக்கு? இப்போது தீயினால் சுட் ரொம்ப தீ காயத்தில் இருக்கீங்க, தீயில போய் விழுந்துட்டீங்கன்னா கூட உங்களை காப்பாற்றிடலாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு நீங்கள் செய்ய சிறிய தவறு தீங்கு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து வாழ்நாள் முழுவதும் அந்த தீங்கு உங்களை துரத்திட்டே இருக்கும், உங்களால் தப்பவே முடியாது. பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திருக்குறளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, அதில் இருக்கக்கூடிய அதிகாரங்களையும் குறட்பாக்களும் தெல்ல தெல்ல தெளிவாக படிச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சரியான ஒரு நேர்மையான பெரியவர்களை சரியான பாதையில் வந்து பின்பற்றக்கூடிய சூழல் வந்து உருவாகும். ஸோ வந்து எல்லாரும் பெரியவர்களை வந்து மதிக்கணும் அப்படின்றது நம்ம திருக்குறளை பெரியவர்களை மதிக்கணும், நம்மை சார்ந்தவர்களை மதிக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், தவறான எண்ணங்களை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது என்பது நம்ம திருக்குறள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடையாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். சரியா? ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு, இப்போ நம்ம புக்கில் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே பார்த்துட்டோங்க. இதை தவிர்த்து வெளியே வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம அடுத்தல வந்து ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு சொல்லிட்டு நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய திருக்குறளை எல்லாமே பார்த்துடலாம். ஸோ இதை நீங்கள் நல்லா வந்து ஸ்கிப் பண்ணாமல் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ஒன் ஒன்றுக்கு ரெண்டு டைம் இதை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஷின் அட்டன் பண்ண முடியும். திருக்குறளை மட்டும் almost fifteen to twenty question கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. திருக்குறளை மட்டும் இதை மட்டும் ரீட் அவுட் பண்ணிட்டீங்க, திருக்குறளை அதை படிச்சுட்டு நீங்கள் பொருளை படிச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஷின் எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும். இப்போ வந்து திருக்குறளை வந்து ஃபஸ்ட்டு அந்த ஏழு அடி இருக்கு இல்லையா, சென்டர் ரெண்டு அடி விட்டுட்டு கூட கொஷின் கேட்கலாம். எப்படி வேணும் மாற்றி மாற்றி கூட கேட்கலாம், எப்படி வேணால் கேட்கலாம். ஸோ நீங்கள் திருக்குறளை ரீட் அவுட் பண்ணி தாகணும். திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியம் tnpscக்கு. ஓகேங்களா? நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே பார்த்துலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you friends.